இயேசு கிறிஸ்துவும் நானும். இன்றைய வேத வசனம் நியாயாதிபதிகள் 11:35. நான் கர்த்தரை நோக்கி என் வாயை திறந்து சொல்லிவிட்டேன், அதை நான் மாற்றக்கூடாது. அன்பான சகோதர சகோதரிகளே, பெய்தா 10வது நியாயாதிபதியாக இஸ்ரவேலை 6 வருடம் நியாயம் தீர்த்தார். அப்போது அவர் தன் எதிரிகளை ஜெயிப்பதற்காக, ஆண்டவர் ஜெயிக்க கொடுத்தால் நான் என் வீட்டிலே முதலாவது வருகின்றதை நான் ஆண்டவருக்கு கொடுப்பேன் என்று, தகன பலியாக கொடுப்பேன் என்று சொல்லுகின்றார். அவன் வெற்றி பெற்று மிஸ்பாவிலிருந்து வரும்போது அவருடைய மகள் தம்புரோடு வாசித்து நடனம் செய்து அவருக்கு எதிர்கொண்டு வருகின்றாள். அவன் அவளை வந்து கர்த்தருக்கு கொடுக்க தீர்மானிக்கின்றான். செய்ய முடியாவிட்டால் பொருத்தனை பண்ணக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவர் சிந்திக்காமல் பொருத்தனை பண்ணினார். வருங்காலத்தில் இவ்வாறு செய்வேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணுவதை விட இன்றைக்கு கீழ்ப்படுகிறேன் என்று வாழ்வதையே கர்த்தர் விரும்புகின்றார். கர்த்தரே நியாயாதிபதி என்று கூறியதாக வேதத்தில் எழுதப்பட்டுள்ள ஒரே நியாயாதிபதி பெய்தா. Have a blessed day. God bless you. Give your heart to God, your hand to man. Live in God's word, live on your knees. Thanks for watching. Like, share, subscribe.